ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சேனலில் சூப்பரான சாக்லேட் கேக்கு தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது ரொம்ப சாஃப்டாக நல்லா மெத்து மெத்துன்னு இருக்கும், சாப்பிடவும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம கேக் செய்கிறதுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு மைதா எடுத்திருக்கோம். அப்புறம் முக்கால் கப் சர்க்கரை, கால் கப் பால், கால் கப் எண்ணெய், அப்புறம் கால் கப் அளவுக்கு கொக்கோ பவுடர், ஒரு நாலு முட்டை, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா, கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம முட்டையோட வெள்ளை கருவை மட்டும் நம்ம தனியாக எடுத்துக்கலாம் ஒரு பாத்திரத்தில். இப்போ நாலு முட்டையோட வெள்ளை கருவை நம்ம தனியாக எடுத்தாச்சு. மஞ்சள் கருவை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு விஸ்கு வச்சு இதை வந்து நல்லா கைவிடாமல் அடித்தாலும் சரி, இல்லை உங்ககிட்ட எலக்ட்ரிக் பீட்டர் இருந்தால் அதில் இந்த மாதிரி நல்லா ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா அடிங்க. இது நல்லா கொஞ்சம் பீக்காகி வரணும், அந்த அளவுக்கு நம்ம அடிச்சுக்கலாம். இப்போது இந்த அளவுக்கு நல்லா க்ரீம் மாதிரி நல்லா வந்துருச்சு முட்டை. இது ஒரு சைடு இருக்கட்டும். இப்போ நம்ம எடுத்த மஞ்சக்கருவில் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து பீட்டர் வச்சு லைட்டாக இந்த மாதிரி அடிங்க. இந்த மஞ்சக்கருவெல்லாம் கொஞ்சம் லைட்டாக இந்த மாதிரி கரைஞ்சதும் நம்ம எடு ஒரு முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கோம். அதை நம்ம ஒரு ரெண்டு மூணு பேட்சாக நம்ம சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா அடிங்க. இந்த முட்டையோட மஞ்சக்கருவோட கலர் வந்து நமக்கு லைட் எல்லோயிஸாக ஆகணும், அந்த அளவுக்கு நம்ம நல்லா அடித்து விடலாம். இப்போ சைடில் இருக்க சர்க்கரையெல்லாம் இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு மறுபடியும் அடிங்க. இது வந்து நல்லா லைட் கலர் ஆகணும், அந்த அளவுக்கு நம்ம நல்லா அடித்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா அடித்தாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம கால் கப் அளவுக்கு எண்ணெய் எடுத்திருக்கோம். அதை சேர்த்துட்டு இதையும் ஒரு டென் செகண்ட் நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. இப்போ பால் சேர்த்துக்கலாம். பாலும் கால் கப் அளவுக்கு எடுத்திருக்கேன், காய்ச்சி ஆற வச்ச பால். அதையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா அடித்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நம்ம அடித்து எடுத்தாச்சு. இதில் வந்து நம்ம ஒரு சன்னி வச்சு அதில் ஒரு கப் அளவுக்கு மைதா, அப்புறம் ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு, அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது இதில் வந்து கால் கப் அளவுக்கு கொக்கோ பவுடர் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மாவும் கொக்கோ பவுடரும் நல்லா ஒன்று சேர மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம சலிச்சு இந்த முட்டையில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு மா டைரெக்டாக முட்டையில் சேர்க்கலைன்னா கூட தனியாக கூட ஒரு பிளேட்டில் சலிச்சுட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் முட்டையில் சேர்த்து கலந்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம ஒரு ஸ்பேச்சுலா இல்லைன்னா ஸ்பூன் கூட வச்சு இதை வந்து நல்லா ஒரே ரொட்டேஷனில் மாவை மிக்ஸ் பண்ணுங்கள். கட் அண்ட் ஃபோல்டு மெத்தடில் நல்லா மெதுவாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. நான் போடுற ரெசிபீஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கைவிடாமல் ஒரே பக்கமாக நல்லா மாவை மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது கொஞ்சம் திக்காக தான் இருக்கும். நம்ம நம்ம முட்டையோட வெள்ளைக்கரு பீட் பண்ணி வச்சுருக்கோம். அது சேர்க்கும் போது நம்ம கரெக்டாக அந்த பேட்டர் வந்து கேக் பேட்டர் கரெக்டாக வந்துடும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எக் ஒயிட் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம இப்படி செய்கிறதுனால கேக்கு நல்லா சாஃப்டாக பேக்கரியில் வாங்குற மாதிரி இருக்கும். அதனால தான் நம்ம எக் ஒயிட்டு எக் எல்லோ ரெண்டுமே தனித்தனியாக மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஒரு ரெண்டு மூணு பேட்சாக எக் ஒயிட் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம அடுத்ததுக்கும் இன்னும் கொஞ்சம் எக் ஒயிட் சேர்த்துக்கலாம். மூணு பகுதியாக நம்ம பிரித்து எக் ஒயிட் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி செய்யும் போது கேக் நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்கும். வாயில் போட்டதுமே நல்லா கரைஞ்சி ஓடுற மாதிரி இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும் கேக்கு. இப்போ நம்ம லாஸ்ட்டு பேட்சும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இது செய்கிறது ரொம்பவே ஈஸி தான். உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
இப்போ நம்ம இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கட்டி எதுவும் இல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு ஒரே பக்கமாக நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் மாவு வந்து இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு மைதா போட்டு டஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பேட்டரை இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நான் ஒரு கடாயில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷமாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது நம்ம இந்த பாத்திரத்தில் மாவு சேர்த்துட்டு இதை வந்து கொஞ்சம் நல்லா டேப் பண்ணி விடுங்க. டேப் பண்ணி விட்டுட்டு நம்ம கடாயில் சேர்த்துட்டு இதை மூடி போட்டு ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆகும் கரெக்டாக இது வெந்து வர்றதுக்கு. நாற்பத்தஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம கேக் நல்லா வெந்துருச்சு. இப்போ ஓரங்களெல்லாம் இந்த மாதிரி கத்தி வச்சு லைட்டாக எடுத்து விடுங்க. கொஞ்சம் நல்லா ஆறவும் எடுங்க. அப்போ தான் கேக் வந்து அதுவே தன்னால் அப்படியே கலண்டு விடும், அந்த அளவுக்கு இருக்கும். இப்போது கேக் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நல்ல சாஃப்டாக பஞ்சு மாதிரி ரெடி ஆகிருக்கு.